ஹரே கிருஷ்ணா. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வகுப்பு வந்து ரொம்ப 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 முக்கியமான வகுப்பு. எல்லாம் நல்லா கவனிங்க. இது வந்து யூரினர் பிளாடர், அதாவது சிறுநீர் பை, சிறுநீர் பையோடைய சிறப்பான புள்ளிகள். இது ரொம்ப முக்கியமானது. பாருங்கள், இது வந்து முதுகுத்தண்டுலேருந்து ஒன்றரை சுன் வெளியில் சென்ற முதுகு முதுகுத்தண்டினுடைய அந்த எலும்புலேருந்து கரெக்டாக ஒன்றரை சுண்ணு, ஒன்றரை சுண்ணுன்னா இந்த அளவு பக்கவாட்டில் இது வந்து எல்லாமே இருக்குது. இதை வந்து நான் வரிசையாக சொல்கிறேன். இதனுடைய குணங்கள் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், நல்லா கவனிங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து யூபி பதினொன்று. யூபி பதினொன்று எங்கே இருக்குது அப்படின்னா, நான் சொல்கிறத வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதை வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது. நான் நான் சொல்கிறத வச்சு நீங்கள் புரிஞ்சுட்டு நீங்கள் அந்த இடத்த கண்டுபிடிக்கணும். பாருங்கள், இந்த பொடனி எலும்பு, அதாவது டியூ ஃபோர்டீன் நான் சொன்னேன்ல, இந்த டியூ ஃபோர்டீன்னா இந்த பொடனி எலும்பு மேலேயே இருக்குது. அந்த எலும்புலேருந்து பக்கவாட்டில் ஒன்றரை சுன் பக்கவாட்டில் இந்த யூபி பதினொன்று இருக்குது. இந்த யூபி பதினொன்று வந்து திசு ஆதிக்க புள்ளி, ரொம்ப முக்கியமானது. எலும்பு பிரச்சனை எல்லாத்துக்குமே இந்த புள்ளி வந்து நல்லா கேட்கும். யூபி பதினொன்று எலும்பு சம்பந்தமான எல்லா பிரச்சனைக்கும் இது வந்து கேட்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா யூபி பதிமூணு. யூபி பதிமூணு அந்த யூபி பதினொன்னுலேருந்து ரெண்டு சுன் கீழே அப்படியே வந்தீங்கன்னா யூபி பதிமூணு பின்பக்க எச்சரிக்கை புள்ளி. பின்பக்க எச்சரிக்கை புள்ளி அப்படின்னா, அதாவது உங்களுக்கு வந்து ஒரு நோய் வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ஒரு இடத்துல ஒரு வலி உண்டாகும். அந்த வலியை தான் வந்து பார்த்தீங்கன்னா எச்சரிக்கை அலாரம் பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்கூட்டியே நம்ம வந்து அலாரம் வச்சு நம்ம எந்திரிக்கிறோம் இல்லையா, எழுப்பிடுற மாதிரி நோய் வரத்துக்கு முன்னாடியே இது வந்து வலி அந்த இடத்துல இருக்கும்போது ஏதோ ஒரு அந்த இடத்துல நோய் வரப்போகுது, இந்த உறுப்புல நோய் வரப்போகுது அப்படின்னு தெரியப்படுத்துறது தான் இந்த அலாரம் பாயிண்ட். இந்த யூபி பதிமூணு வந்து பார்த்தீங்கன்னா நுரையீரல்ல ஏதாவது நோய் நோய் உற்பத்தி ஆகிறதுக்கு முன்னாடி எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய இந்த பாயிண்ட் தான் யூபி பதிமூணு. பாருங்க, இந்த யூபி பதினொன்னுல இருந்து ரெண்டு சுண்ணு கீழேயும் இந்த எலும்புல நடு தண்டுலேருந்து ஒன்றரை சுண்ணு பக்கவாட்டிலையும் இருக்கு. நீ எல்லா புள்ளியுமே ஒன்றரை சுண்ணு பக்கவாட்டில் தான் இருக்கு. நான் இதுக்கு அப்புறம் ரெண்டு எத்தனை இன்ச்சுக்கு கீழே கீழேன்னு நான் சொல்லிட்டு வரேன், நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நடுத்தண்டுலேருந்து கரெக்டாக ஒன்றரை சுண்ணு பக்கவாட்டில் இருக்கு, சரிங்களா? அடுத்தது யூபி பதினாலு, இதுவும் வந்து பின்பக்க எச்சரிக்கை புள்ளி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இதய உறை, அதாவது பெரிகார்டியம், பெரிகார்டியம் நோய் உறும்போது இது எச்சரிக்கை புள்ளி. இதை யூபி பதினாலு. இதை யூபி பதிமூணுலேருந்து ஒரு சுன் கீழே இருக்கு.
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா யூபி பதினஞ்சு, இதுவும் சு அலாரம் பாயிண்ட், அதாவது பின்பக்கம் அலாரம் பாயிண்ட், இது எச்சரிக்கை புள்ளி. இது வந்து பார்த்தீங்கன்னா இதயம் நோயுறுவதை எச்சரிக்கக்கூடிய புள்ளி யூபி பதினஞ்சு. யூபி பதினஞ்சு இந்த யூபி பதினாலுல இருந்து ஒரு சுன் கீழே இருக்கு, ஒரு சுன் கீழே இருக்கு. அப்படியே அது வந்து பார்த்தீங்கன்னா இதயத்தில் ஏதாவது நோய் உற்பத்தி ஆகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே எச்சரிக்கை பண்ணக்கூடிய வலி உற்பத்தி ஆகும் அந்த இடத்துல. அந்த இடத்துல வலிச்சுது அப்படின்னாவே இதயத்தில் ஏதாவது கம்ப்ளைண்ட் வரப்போகுது அப்படின்னு எச்சரிக்கை கொடுக்குறது. அதுக்கடுத்தது யூபி பதினேழு, இது வந்து திசு ஆதிக்க புள்ளி. இதான் யூபி பதினேழு திசு ஆதிக்க புள்ளி. ரத்தம் தொடர்பான அனைத்து பிரச்சனைக்கும் இந்த புள்ளி நல்லா கேட்கும். ரத்தத்தில் வந்து ரத்த அடைப்பு இருக்குது, ரத்தம் வந்து நீர்மமாக போயிடுச்சு, இல்லை ரத்தம் ரொம்ப கெட்டியாக போயிடுச்சு, ஏதாவது ரத்தம் சம்பந்தமான அதில் வந்து ரத்தத்தில் வந்து நமக்கு தேவையான அணுக்கள் இல்லை, வெள்ளை அணுக்கள் சிவப்பு அணுக்கள் எதுவும் இல்லை, இந்த மாதிரியான எல்லா பிரச்சனைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூபி பதினஞ்சை நீங்கள் யூஸ் பண்ணீங்க, சாரி யூபி பதினேழை வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இது வந்து நல்லா கேட்கும். இது வந்து யூபி பதினஞ்சுலேருந்து மூணு சுன் கீழே இருக்குது. யூபி பதினஞ்சுலேருந்து மூணு சுன், இந்த மாதிரி மூணு சுன்னா ஒரு ஒரு விரல் அளவு மூணு சுன் கீழே இருக்குது யூபி பதினேழு. அதுக்கு அடுத்தது வந்து கீழே ரெண்டு சுன் கீழே, அதிலேருந்து யூபி பதினேழுலேருந்து ரெண்டு சுன் கீழே வந்தீங்கன்னா யூபி பதினெட்டு, இது அலாரம் பாயிண்ட்டு. லிவருக்கு அலாரம் பாயிண்ட். லிவரில் நோய் வரும்போது இந்த இடத்துல வலி இருக்கும், இதில் நீடில் கொடுத்தீங்கன்னா அது சரியாகும். இந்த இது வந்து நுரையீரலில் சாரி லிவரில் ஏதாவது கம்ப்ளைண்ட் வரதுக்கு முன்னாடி எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய புள்ளி தான் யூபி பதினெட்டு. அதுக்கு அடுத்தது ஒரு சுண்ணு கீழே வந்தீங்க அப்படின்னா, அதாவது யூபி பதினெட்டுலேருந்து அப்படியே கீழே ஒரு சுண் கீழே வந்தீங்க அப்படின்னா யூபி பத்தொன்பது, இதுவும் வந்து எச்சரிக்கை புள்ளி தான். இது வந்து பித்தப்பை கால்பிளாடனுடைய எச்சரிக்கை புள்ளி. கால்பிளாடர் நோய் வரும்போது இந்த இடத்துல வலி இருக்கும், நீங்கள் அந்த இடத்துல நீடில் கொடுத்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக கேட்கும். அதுக்கு அடுத்தது இன்னும் ஒரு சுண்ணு கீழே வந்தீங்க அப்படின்னா யூபி பத்தொன்பதுலேருந்து ஒரு சுண்ணு கீழே வந்தீங்கன்னா யூபி இருபது, இதுவும் எச்சரிக்கை புள்ளி. இது ஸ்பிளின் மண்ணீரலினுடைய எச்சரிக்கை புள்ளி. மண்ணீரலில் நோய் வரும்போது இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து வலி தெரியும். அந்த இடத்துல வலிச்சதுனாவே மண்ணீரலில் ஏதோ தொந்தரவு வரப்போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே எச்சரிக்கை கொடுக்கும். அதுதான் யூபி இருபது ஸ்பிளினுடைய எச்சரிக்கை புள்ளி. அதுக்கு அடுத்தது ரெண்டு சுன் கீழே வந்தீங்கன்னா யூபி இருபதுலேருந்து ரெண்டு சுன் கீழே வந்தீங்கன்னா யூபி இருபத்தி ஒன்று, இது வந்து ஸ்டமக்கு, அதாவது வயிறு இரைப்பையினுடைய எச்சரிக்கை புள்ளி. இரைப்பையில் நோய் வரும்போது உங்களுக்கு வந்து யூபி இருபத்தி ஒன்றில் வலி இருக்கும். அதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீடில் கொடுக்கலாம்.
அதுக்கு அடுத்தது இன்னும் ஒரு சுன் கீழே வந்தீங்கன்னா யூபி இருபத்தி ஒன்னுலேருந்து ஒரு சுன் கீழே வந்தீங்க அப்படின்னா யூபி இருபத்தி ரெண்டு. யூபி இருபத்தி ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் வாமருடைய எச்சரிக்கை புள்ளி, மூ வெப்ப மண்டலம். மூ வெப்ப மண்டலத்தில் ஏதாவது ஒரு, அதாவது உடம்புல வந்து தட்பவெட்ப நிலை, அதாவது அடிவயிறு சூடாயிருச்சுன்னா அல்லது மார்பிள் ஏதாவது குளிர்ச்சி ஆயிடுச்சுன்னா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு அந்த வெப்பநிலை வந்து சமமாக இல்லாமல் மாறி மாறி இருந்ததுன்னா, எது மாதிரியான பிரச்சனை இருந்ததுன்னா இந்த யூபி இருபத்தி ரெண்டில் உங்களுக்கு வந்து வலி ஏற்படும். அந்த இடத்துல நீடல் கொடுத்தீங்கன்னா அது கண்டிப்பாக கேட்கும். அதுக்கு அடுத்தது வந்து இன்னும் ஒரு சுன் கீழே யூபி இருபத்தி ரெண்டுலேருந்து ஒரு சுன் கீழே வந்தீங்கன்னா யூபி இருபத்தி மூணு. யூபி இருபத்தி மூணு ரொம்ப முக்கியமான புள்ளி. இது வந்து கிட்னி ஏதாவது நோய் வரத்துக்கு முன்னாடி எச்சரிக்கை குடிக்கக்கூடிய புள்ளி யூபி இருபத்தி மூணு. அதிகமாக இந்த இடத்துல உங்களுக்கு மேக்சிமம் வலி அதிகமாக இருந்துகிட்டு இருக்கு. அப்பப்போ நல்லா தண்ணி குடிக்கணும். இந்த இடத்துல யூபி இருபத்தி மூணில் வலி இருந்ததுன்னா கிட்னி வந்து நோய் இருக்கிறதுக்கு முன்கூட்டியே எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய அலாரம் பாயிண்ட் இது. அதுக்கு அடுத்தது ரெண்டு சுன் கீழே வந்தீங்கன்னா இருபத்தி மூணுலேருந்து யூபி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டு சுன் கீழே வந்தீங்கன்னா யூபி பதினாறு, சாரி யூபி இருபத்தி அஞ்சு. அதாவது யூபி இருபத்தி அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா பெருங்குடல் எல்லை, அதாவது லார்ஜ் இன்டெஸ்டின், இதனுடைய அலாரம் பாயிண்ட். பெருங்குடல்ல ஏதாவது உங்களுக்கு வந்து மலம் சிக்கல் வந்துச்சு, வெளியில் போகலை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அந்த யூபி இருபத்தி அஞ்சில் தான் உங்களுக்கு வந்து வலி இருக்கும். யாருக்கெல்லாம் கான்ஸ்டிபேஷன் இருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த இருபத்தஞ்சில் வலி இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் இந்த இருபத்தஞ்சில் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த லார்ஜ் இன்டெஸ்டினில் இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட் வந்து குணமாகி உங்களுக்கு நார்மலாகும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சுலேருந்து ரெண்டு சுன் கீழே வந்தீங்க அப்படின்னா, இருபத்தஞ்சுலேருந்து ரெண்டு சுன் கீழே வந்தீங்க அப்படின்னா யூபி இருபத்தி ஏழு. இந்த யூபி இருபத்தி ஏழு வந்து பார்த்தீங்கன்னா சுமால் இன்டெஸ்டைன், அதாவது சிறுங்குடலுடைய எச்சரிக்கை புள்ளி, அலாரம் பாயிண்ட். இந்த சிறுங்குடல்ல ஏதாவது நோய் வரத்துக்கு முன்னாடி இந்த வலி உற்பத்தி ஆகும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் பயன்படுத்தலாம். அந்த இதை அதில் நீடல் கொடுக்கலாம். அதுக்கு அடுத்தது யூபி இருபத்தி ஏழுலேருந்து ஒரு சுன் கீழே வந்தீங்கன்னா யூபி இருபத்தி எட்டு. இந்த யூபி இருபத்தி ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா யூரினல் பிளாடர், அதாவது சிறு சிறுநீர் பை. அந்த சிறுநீர் பையில வந்து ஏதாவது நோய் வரதுக்கு முன்னாடி எச்சரிக்கை கொடுக்கும். யூரின் வந்து அடிக்கடி போகுது, யூரினே போக மாட்டேங்குது, இல்லைன்னா வந்து யூரின்ல வந்து எரிச்சலாக போகுது, இது மாதிரி யூரினல் பிளாடரில் ஏதாவது கம்ப்ளைண்ட் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூபி இருபத்தி எட்டு உங்களுக்கு வந்து எச்சரிக்கை புள்ளியாக அந்த இடத்துல வலி இருக்கும். நீங்கள் அதில் நீடில் கொடுத்தீங்கன்னா அது வந்து குணமாகும். அதுக்கு அடுத்தது ஒரு ரெண்டு சுன் கீழே யூபி இருபத்தி எட்டுலேருந்து யூபி இருபத்தி எட்டு பாருங்க இந்த இடத்துல இருக்கு. ஒரு ரெண்டு சுன் கீழே வந்தீங்க அப்படின்னா யூபி ஐம்பத்தி நாலு. இது வந்து இந்த யூரினல் பிளாடருக்கு ஒரு தூர புள்ளி, டிஜிட்டல் பாயிண்ட். இதில் இது வந்து பார்த்தீங்கன்னா முதுகு தொடர்பான எல்லா பிரச்சனையும் கேட்கும். முதுகுல வந்து உங்களுக்கு முதுகு பக்கம் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னாவே இந்த யூரினல் பிளாடர் கம்ப்ளைண்ட்னால அதிகமாக உங்களுக்கு முதுகுல வலி இருக்கும். இப்போ இந்த யூபி ஐம்பத்தி நாலு இது பாருங்க எந்த இடத்துல இருக்கு அப்படின்னா ரெண்டு சுன் கீழே, யூபி இருபத்தி எட்டுல இருந்து ரெண்டு சுன் கீழே கரெக்டாக இந்த பட்டக்ஸ்லேயே இருக்கும். இந்த பட்டக்ஸினுடைய சென்டர்லேயே இருக்கும். இங்கிருந்து தான் மறுபடியும் மேலே போய் மேலே போகும். இந்த பட்டக்ஸ்லேயே இருக்கக்கூடிய இந்த புள்ளி வந்து யூபி ஐம்பத்தி நாலு. இந்த யூபி ஐம்பத்தி நாலு வந்து முதுகு தொடர்பான பிரச்சனைக்கெல்லாம் கேட்கும். அதுக்கு அடுத்தது வந்து யூபி ஐம்பத்தி எட்டு, இது லியோ கனெக்டிங் பாயிண்ட். அதாவது கிட்னியும் யூரினல் பிளாடரையும் இணைக்கக்கூடிய புள்ளி வந்து யூபி ஐம்பத்தி எட்டு. இந்த யூபி ஐம்பத்தி எட்டு பாருங்க, நேராக கீழே வந்தீங்கன்னா முழங்கால் மடிப்பு, முழங்கால் மடிப்புலேருந்து அப்படியே நேராக வந்தீங்கன்னா இந்த கெண்டைக்கால் முடிகிற இடம். மேலேருந்து வரும்போது கெண்டைக்கால் முடிகிற இடம், கீழேருந்து வந்தால் கெண்டைக்கால் ஆரம்பிக்கக்கூடிய அந்த இடம் சென்டரில் நேராக இருக்குது. இது வந்து யூபி ஐம்பத்தி எட்டு லியோ கனெக்டிங் பாயிண்ட். அதாவது யூரினல் பிளாடரையும் கிட்னியும் இணைக்கக்கூடிய இந்த புள்ளி. ரொம்ப இது ரெண்டுலேயும் எந்த எந்த இதில் பிரச்சனை வந்தாலும் இந்த பாயிண்டை கொடுத்தீங்கன்னா அது ரெண்டுமே கேட்கும். அதுக்கு அடுத்தது யூபி அறுபத்தி மூணு, இது தீவிர நோய்க்கான புள்ளி. இது அதாவது சிறுநீர் பையில ஏதாவது உங்களுக்கு தொந்தரவு ஏற்படுது, ஏதாவது தீவிரமான பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த யூபி அறுபத்தி மூணு நீங்கள் நீடில் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கேட்கும். பாருங்கள், யூபி அறுபத்தி மூணு இந்த இடத்துல இருக்கு. யூபி அறுபத்தி மூணு இந்த முட்டி இருக்கு இல்லையா, வெளிப்பக்கம் கணுக்கால் பக்கவாட்டில் இருக்கக்கூடிய முட்டி, முட்டிக்கு கீழே இது வந்து யூபி அறுபத்தி மூணு இருக்கு. நீங்கள் தோராயமாக நான் சொல்கிறத வச்சு நீங்கள் புரிஞ்சுங்க. இது இந்த படத்தில் வந்து உங்களுக்கு அவ்வளோ தெளிவாக தெரியாது. இந்த முட்டிக்கும் நேராக கீழே இருக்கிறது ஐம்பத்தி சாரி அறுபத்தி மூணு. அதுக்கு அடுத்தது யூபி அறுபத்தி நாலு, இது சக்தி மூலப்புள்ளி, அதாவது சிறுநீர் பை சக்தி மூலப்புள்ளி. இது வந்து யூபி யூரினல் பிளாடரில் உடனடியாக ஏதாவது நிவாரணம் வேணும் அப்படின்னா இந்த ப புள்ளியை நீங்கள் உபயோகப்படுத்தலாம். இந்த புள்ளி எங்கே இப்போ இருக்குன்னா இந்த இடத்துல பாருங்க, சுண்டு விரல்லேருந்து வந்தீங்கன்னா சுண்டு விரலினுடைய இந்த எலும்பு முடிகிற இடம், அதுக்கு அடுத்தது இன்னொரு கடைசி எலும்பு, அதாவது மூட்டு மாரி நம்ம சமணங்கால் போட்டு உட்காந்தோம்னா அந்த இடம் தரையில் மோதக்கூடிய இடம் அது. அந்த எலும்புக்கு பின்பக்கமாக இருக்கக்கூடியது.
யூபி அறுபத்தி மூணு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த முன்பக்கமாக இருக்கக்கூடிய இது வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு, பின்பக்கமாக அறுபத்தி மூணு, முன்பக்கமாக இருக்கிறது அறுபத்தி நாலு. இந்த இந்த முட்டிக்கும் கீழே இருக்கக்கூடிய இந்த புள்ளி நான் சொன்னது இது ஐம்பத்தி எட்டு, இது லியோ கனெக்டிங் பாயிண்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு, இது அறுபத்தி நாலு. இந்த முழிக்கு முன்னாடி ஒன்று இருக்குது, பின்னாடி ஒன்று இருக்குது. இந்த அறுபத்தி மூணு வந்து பார்த்தீங்கன்னா யூரினல் பிளாடரில் ஏதாவது தீவிரமான நோய் இருந்தால் கேட்கறது. இந்த அறுபத்தி நாலு வந்து உடனடியாக நீங்கள் நிவாரணம் ஆகணும்னா இந்த அறுபத்தி நாலில் கொடுக்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடைசி புள்ளி அறுபத்தி ஏழு, இது சுண்டு விரலினுடைய நகைக்கண்ணுக்கு வெளிப்பக்கமாக ஜீரோ பாயிண்ட் ஒரு சுன் மேலே இருக்கக்கூடியது யூபி அறுபத்தி ஏழு. இந்த யூபி அறுபத்தி ஏழில் இந்த அறுபத்தி ஏழு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண் இருக்கு இல்லையா, நேராக வரும். இந்த கண்ணினுடைய பக்கவாட்டில் இந்த இடத்துல இருக்கக்கூடியது இது யூபி ஒன்று. இந்த யூபி ஒன்றும் யூபி அறுபத்தி ஏழும் வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீர் தேக்கம், சுகப்பிரசவம், சைனஸ், தலைவலி இதுக்கெல்லாம் கேட்கக்கூடியது. இது வந்து ஒரு அவசர கால புள்ளி. ஏதாவது ஒரு பிரச்சனை, உடனே பிரச்சனை அப்படின்னா இந்த இந்த கண்ணினுடைய இந்த விளிம்பு இந்த இடம் தான் வந்து யூபி ஒன்று. அது அப்படியே இப்படி வரும் முதுகு தண்டு வழியாக பக்கவாட்டில் இங்கே வந்து கீழே வந்து சுண்டு வரல வந்து முடியும். அந்த சுண்டு வரல தான் யூபி அறுபத்தி ஏழு. இந்த யூபி அறுபத்தி ஏழோ யூபி ஒன்றும் ரொம்ப முக்கியமானது, அவசர கால புள்ளி. இதில் வந்து சிறுநீரில் தேக்கம் இருக்குது, சுகப்பிரசவம், தலைவலி, சைனஸ் இது மாதிரியான பிரச்சனைக்கு இது நல்லா கேட்கும். இத்தோட இன்னையோட நம்மளுக்கு வந்து இந்த யூரினல் பிளாடர்னுடைய பஞ்சபூத புள்ளி, சிறப்பு புள்ளிகள், அதனுடைய உபரி புள்ளிகள் எல்லாம் நம்ம பார்த்தோம். இதோட இந்த யூரினல் பிளாடருடைய வகுப்பு முடிஞ்சிருச்சு. நாளைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா கிட்னி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சிறுநீரகத்தை பற்றி, அதனுடைய பஞ்சபூத புள்ளி, உபரி புள்ளி, அதனுடைய சிறப்பு புள்ளிகள் எல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து இதை பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கு share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ஹரே கிருஷ்ணா.